பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சகோதர சகோதரிகளே, ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்தின் மீது இன்னொரு வேடிக்கையான ஒரு விமர்சனம் ஒன்று உண்டு. அது நினைக்கும் போதே சிரிப்பு வருது. என்ன அப்படின்னு சொல்லிட்டோம்னு சொன்னா, ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்தில் உறுப்பினராக போகும் பொழுது கலிமா சொல்லி கொடுப்பாங்களாமே, அப்படின்னா இதுக்கு முன்னாடி அவங்க MUSLIM இல்லையா, இப்பதான் MUSLIM ஆகுறாங்களா அப்படின்ற மாதிரியான ஒரு விமர்சனமும் உண்டு. அது பொதுவாக நீங்க பாருங்க, நீங்க ஒரு அமைச்சராக பதவி ஏற்கக்கூடியவர், எம்எல்ஏவாக பதவி ஏற்கக்கூடியவர், இப்படி ஒவ்வொரு பொறுப்பு வரப்போகும் பொழுதும் என்ன செய்வாங்கன்னா, கையை நீட்டிட்டு நான் இந்த பொறுப்பை கரெக்டாக நிறைவேற்றுவேன், அது இது. இதுக்கு முன்னாடி அவர் அமைச்சராக தான் இருந்திருப்பார், இதுக்கு முன்னாடி அவர் எம்எல்ஏ தான் இருந்திருப்பார். ஏன் ஒரு உறுதிமொழி என்ன செய்யறாங்க, எடுக்கிறாங்க. அப்ப உறுதிமொழி என்பது ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு சூழலிலும் எடுக்கின்ற உறுதிமொழி, பையத்துன்னு கூட சொல்லுவாங்க. அந்த நிலையிலிருந்து பார்த்தாலும் ஒரு பிரச்சனை கிடையாது. இன்னொரு நிலை இருக்கு, என்னது? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு ஆமினுங்கிறான், நம்பிக்கையாளர்களே நம்பிக்கை கொள்ளுங்கள்ங்கிற மாதிரி. அப்போ ஈமானை எப்பொழுதுமே நாம் புதுப்பித்துக் கொண்டிருக்க வேண்டும் என்பதிலே எந்த சந்தேகமும் கிடையாது. ஆக நம்ம பொதுவாக கலிமா சொல்றது, இப்போ பொதுவான நிலையில வந்து தக்குவாவை மேற்கொள்றதுக்காக வேண்டி வாசகங்களை சொல்றதுன்னா எந்த இஷ்யூவும் கிடையாது. ஆனா இங்க ஜமாஅத்தே இஸ்லாமியுடைய உறுப்பினரானா மட்டும் கலிமா சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டுன்னு சொன்னா ரொம்ப மிக முக்கியமான ஒரு விஷயம் வந்து என்னன்னா, ஒரு தலைமையை ஏற்றுக்கொள்ள போகும் பொழுது, ஒரு அமைப்பை ஏற்றுக்கொள்ள போகும் பொழுது அந்த அமைப்பிற்கு என்ன இருக்கும், சில விதிமுறைகள் கட்டுப்பாடுகள் எல்லாம் இருக்கும். அது அந்த விதிமுறையில கலிமா சொல்லணுங்கிற விதிமுறை இல்லை. நான் ஏற்கனவே காட்டியிருப்பேன். நான் அமைப்பு சட்டம் இதுல வந்து உறுப்பினர் ஆகணும் அப்படின்னா கலிமா சொல்லணும், அல்ல உறுப்பினர் ஆனதுக்கு பின்னாடி கலிமா சொல்லணும் அப்படின்லாம் இல்லை. இது ஒரு மரபான ஒரு சூழல். பாருங்க, இப்போ நான் ஆலிம்சாவா இருந்து சில நிறைய இமாமத்துல நிறைய கல்யாணம் முடிச்சு வச்சிருப்போம். நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க அந்த விஷயத்தையெல்லாம். மாப்பிள்ளை வந்து உட்கார்ந்ததுக்கு பின்னாடி ஈஜாப் கபூலுக்கு முன்னாடி என்ன சொல்லிக் கொடுப்போம்? கலிமா சொல்லிக் கொடுப்போம்.
ஒரு டிப்பு நான் கலிமா சொல்லி கொடுக்காத போகும் பொழுது ஈஜாப் கூட திருப்பி சொல்ல சொன்னாங்க. யாரு? மக்களை. இல்லை, நீங்க கலிமா சொல்லி கொடுக்காம ஈஜாப் கபூல சொல்லி கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டேன். இந்த அளவுக்கு அதன் மீது என்ன இருக்குது, ஈடுபாடு இருக்குது அது. ஆனா அது ஃபர்லா சுன்னத்தா தேவையா இல்லையாங்கிறது வேற ஒரு விஷயம். ஆனால் ஒரு அமலில் அது ஒரு சிறந்த அமலாக பார்க்கப்படுது. ஷஹாதத் சொல்றது, கலிமா சொல்றது, சலவாத்து சொல்றது, இதெல்லாம் வந்து ஒன்றை ஆரம்பிக்க போகும் பொழுது என்ன செய்வது, அதை வந்து ஒரு மரபாக சொல்வது. இப்படிப்பட்ட ஒரு மரபின் அடிப்படையிலான ஒரு விஷயமே ஒழிய, இதுக்கு முன்னாடி நீங்க அப்படி இருந்தீங்க, இப்பத்தான் நீங்க வந்து என்ன செய்யறீங்க, இப்படி போறீங்க அப்படிங்கிற விஷயம் அல்ல. மரபு ஒன்று இருக்கிறது, இன்னொன்று ஒரு வாக்குறுதி ஒன்று என்ன செய்கிறது, அதுல இருக்கிறது. இதை தவிர புதுசா சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. இது ஏன் நான் இந்த விஷயத்தை குறிப்பிட்டு காட்டுறேன்னு சொல்லி சொன்னா, ஒவ்வொரு விஷயத்திலும் இது போன்ற ஒரு குறை இருப்பதாக, குறையே இல்லாதது, குறை இருப்பதாக ஒரு விமர்சன கண்ணோட்டத்தோடு பார்க்க போகும் பொழுதுதான் இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் என்ன செய்யறது, முன்னுக்கு வருது. இதுக்கும் நம்பிக்கை நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள் காஃபிரு அப்படி இப்படிங்கிறதுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை என்பதையும் நாம் மனதில் கொள்ள வேண்டும். ஒரு கால் அவர் அந்த உறுப்பினரானதுக்கு பின்னாடி கலிமா சொல்லலைன்னா அவர் ஜமாத்தே இஸ்லாமிய உறுப்பினர் இல்லை அப்படிங்கிறதும் கிடையாது. அதை நாம் என்ன செஞ்சுக்கலாம், வச்சுக்கலாம் இன்ஷா அல்லாஹ்.